என்னப்பா ஆறுமுகம், இந்த வாரமும் உன் பையன் சந்துரு ஊருக்கு வரலையாக்கும் என்றவாறு எதிர் சோஃபாவில் வந்து அமர்ந்தார் கந்தசாமி என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லப்பா, ஆறுமுகத்தின் குரல் உற்சாகமின்றி இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அது சரி, உன் பொண்ணு சீதா வந்திருக்காளா என்று ஆறுமுகம் பதில் கேள்வி எழுப்பினார் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லை என்பதை உதட்டை பிதுக்கி சைகையால் கூறினார் கந்தசாமி என்றுதான் சொல்ல வேண்டும். வீணா எதுக்கு மனசை போட்டு குழப்பிக்கிற? ரெண்டு பேருமே லீவு விட்டாச்சுன்னா ஊரை பார்க்க ஓடி வந்துடுவாங்க தானே. போன 2-3 வாரமா வராம இருக்காங்கன்னா கண்டிப்பா ஏதாவது முக்கியமான வேலையா இருக்கும் என்று நம்பிக்கையோடு கூறும் தன் நண்பனை சிறு குழந்தையைப் போல பார்த்தார் ஆறுமுகம் என்றுதான் சொல்ல வேண்டும். பேச்சு திசை மாற கந்தசாமி, ஏப்பா ஆறுமுகம், உன்னோட வயல்காட்டை ரியல் எஸ்டேட்காரருக்கு விற்க போறதா சொன்னியே, அது உறுதியான முடிவுதானா என்று கேள்வி எழுப்ப, ஆமாப்பா, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த சேத்துல உழலும் பொழப்பு என்னோட முடியணும் தானே. பையனை கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆக்கிட்டேன் என்று சொன்னார். ஆறுமுகத்தின் குரலில் பெருமிதம் தெரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மேற்படி நாட்டு நடப்புகள் பற்றி சிறிது நேரம் பேசி கொண்டிருந்த விட்டு தன் பக்கத்து தோட்டத்தை நோக்கி நடந்தார் கந்தசாமி என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டு பேரும் அடுத்தடுத்த தோட்டத்தில் பால்ய காலம் தொட்டு வசித்து வரும் நண்பர்கள். அவர்களைப் போலவே சந்துருவும் சீதாவும் நட்புறவுடனும் கிராமத்திற்கே இயல்பான நல்லொழுக்கத்தோடும் வளர்க்கப்பட்டிருந்தார்கள். படிப்பு முடிந்த கையோடு ஒரே ஐடி கம்பெனியில் வேலையிலும் சேர்ந்தார்கள். என்னதான் நுனிநாக்கு ஆங்கிலத்தில் உரையாடி கொண்டு ஒயிட் காலர் ஜாப் பார்த்து கை நிறைய சம்பளம் வாங்கினாலும் அவர்கள் மனம் என்னவோ தாங்கள் சிறுவயது முதல் பாதம் பதித்து விளையாடி மகிழ்ந்த மண்ணின் சுகத்திற்கு ஏங்கியது. எனவே வார கடைசியில் ஊருக்கு தவறாது வந்து விடுவார்கள். ஆனால் சமீப காலமாக அவர்கள் ஊருக்கு போகாமல் சென்னையிலேயே ஏதோ ஒரு இடத்திற்கு போய் வந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சென்னையில் அவரவர் அறையில் தங்கியிருந்த ரூம்மேட்ஸுக்கும் அவர்கள் போக்கு புரியாத ஒன்றாக இருந்தது. அவர்களது கேள்விகளுக்கு புன்சிரிப்பையே பதிலாக்கினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஐடி கம்பெனியிலும் வேலை பளுவால் டல்லடிக்க கொண்டிருந்தவர்கள் மத்தியில் புது பொலிவோடு வலம் வந்த இவர்கள் இருவரையும் அனைவரும் வியப்புடன் நோக்கினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். விஷயம் இதுதான். சென்னையில் ஓரிடத்தில் விவசாயம் குறித்து பயிற்சி வகுப்புகள், அதிலும் குறிப்பாக ஐடி துறையினருக்காகவே வார இறுதியில் நடத்தப்படுவதை கேள்விப்பட்டு மகிழ்ச்சி அடைந்த இருவரும் தவறாமல் அங்கு போக ஆரம்பித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இது ஒன்றும் போற்றத்தக்க ரகசியமில்லைதான். ஆனால் இவர்களது இந்த முயற்சி மற்றவர்களது இகழ்ச்சியால் கிள்ளி எறியப்படக்கூடும் என்பதுதான் அவர்களது பிரச்சனையாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நவீன விவசாயம், இயற்கை உரம் உபயோகித்தல் மூலம் மண்ணின் தன்மை மாறாமல் பாதுகாத்தல் மற்றும் இருப்பில் உள்ள நீரை கொண்டு என்ன விதமான பயிரை விளைவிக்கலாம் என்பன போன்ற விவரங்கள் பயிற்சி வகுப்பில் கற்றுக் கொடுக்கப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மத்திய அரசு இணையதளம் மூலம் விவசாய உற்பத்தி பொருட்களின் விற்பனையை தொடங்க போகிறது என்ற தகவல் அவர்களுக்கு ஊக்கம் அளிப்பதாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு இனிய நாளில் இருவரும் தங்களின் ராஜினாமா கடிதத்தை தங்களது நிர்வாக மேலாளரிடம் நீட்டினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கேள்விக்குறியோடு அவர்களை நோக்கினார் நிர்வாக மேலாளர். இவர்கள் இருவரையும் பார்த்தார். தப்பாக நினைக்க வேண்டாம் சார், எங்க வயதை ஒத்த எல்லார் மாதிரியும் நாங்களும் நவீனமான தொழில் செய்ய ஆசைப்பட்டுதான் இந்த துறையில ஜாயின் பண்ணணும் என்றுதான் சொல்ல வேண்டும். பாரம்பரியமாக விவசாயம் பார்த்து வந்த எங்களது பெற்றோர் அவர்களது தொழிலுக்கான அங்கீகாரம் கிடைக்காததால் மனம் உளைச்சலில் உள்ளார்கள். ஆனால் எங்களை போன்ற இளைஞர்கள் முயன்றால் நலிந்து வரும் நம் நாட்டின் முதுகெலும்பாக உள்ள விவசாயத்தையும் விவசாய நிலங்களையும் காப்பாற்ற முடியும் என்ற உண்மை உணர்ந்தே இந்த முடிவை எடுத்து உள்ளோம் என்றதொரு நீண்ட விளக்கம் அளித்தான் சந்துரு என்றுதான் சொல்ல வேண்டும். சூழ்ந்து கொண்ட சக ஊழியர்களின் கரகோஷம் அடங்க வெகு நேரம் ஆயிற்று என்றுதான் சொல்ல வேண்டும். அலுவலகத்தில் பிரியா விடைபெற்று கொண்ட சந்துருவும் சீதாவும் பல மாதங்களுக்கு பிறகு பிறந்த மண்ணில் கால் பதித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் மகனும் மகளும் ஊருக்குள் பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்கிய உடனேயே தகவல் அறிந்து அவர்களை வரவேற்க ஓடோடி வந்தார்கள் ஆறுமுகமும் கந்தசாமியும் என்றுதான் சொல்ல வேண்டும். பெட்டி படுக்கையுடன் வந்து இறங்கிய மகனிடம், கண்ணா, என்ன லாங் லீவ் எடுத்துட்டு வந்துட்டியா என்ன என்று ஆறுமுகம் கேட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லப்பா, நாங்க ரெண்டு பேருமே வேலையை விட்டுட்டு இங்கேயே விவசாயம் பார்க்கும் முடிவோடு தான் வந்திருக்கோம் என்று மகனிடமிருந்து வந்த திடமான பதிலில் நிலை குலைந்து போனார் ஆறுமுகம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அருகிலிருந்த கந்தசாமி தன் நண்பனின் கையை பற்றி அழுத்தினார். நண்பன் கொடுத்த அந்த அழுத்தம் ஓராயிரம் விஷயங்களை புரிய வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கந்தசாமியை பொறுத்தவரை அவருக்கு உள்ள ஒரே ஆதங்கம், நம் பாரம்பரிய பூமியை பாதுகாக்க முடியுமா, அதுவும் நமக்குள்ளதும் ஒரே பெண்ணாய் போனாலே என்பதுதான். ஆனால் தம் பெண்ணின் திறமை மீது எப்போதும் திடமான நம்பிக்கை கொண்டிருந்தார் கந்தசாமி என்றுதான் சொல்ல வேண்டும். பல சமயங்களில் தன் நண்பனிடம் தன் எண்ணத்தை வெளிப்படுத்தியும் இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது தன் தந்தையின் மனநிலையை புரிந்து கொண்ட சந்துரு அவரை சமாதானப்படுத்தும் வகையில், அப்பா, நம்ம நிலத்தை விற்க நீங்க முயற்சி எடுத்து கொண்டிருப்பது எனக்கு வேதனை தரும் விஷயமாக இருந்தது. பச்சை பசேல் என்று இருக்கும் நம் வயலை கான்கிரீட் காடாக பார்க்க எனக்கு பிடிக்கவில்லை. எல்லாத்துக்கும் மேலாக என் திறமை மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் என்பது எனக்கு தெரியும் என்று அவன் சொன்னான். கண்கள் பணிக்க என்றுதான் சொல்ல வேண்டும். எது எப்படியோ நம் பிள்ளைகளின் புதுமையான முடிவு இனி வரவிருக்கும் இளைஞர்கள் முயற்சிக்கு அடிக்கல் நாட்டுவதாக இருக்கட்டும். நம் வாழ்வுடன் நம் கிராம மக்கள் வாழ்வும் செழிக்கப் போவது உறுதி என்ற கந்தசாமியை சந்துருவும் சீதாவும் நன்றி ததும்பும் கண்களால் நோக்கினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சிறியவர்களின் துணிவான முடிவுக்கு புரிதலுடன் துணை நிற்கும் பெரியவர்கள் இருப்பது வரம்தானே என்றான்.